Welcome back to our channel. நான் உங்கள் ரவி. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய PAN கார்டையும் ஆதாரையும் வந்து இணைச்சிருக்கீங்களா அப்படின்றத எப்படி நம்ம செக் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து இ ஃபில்லிங் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஸோ இ ஃபில்லிங் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வரும் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டாப்பில் வருது இல்லையா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதையும் பார்த்தீங்கன்னா பேஜ் ரீலோட் ஆகி நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே லெஃப்ட் சைடில் இருக்கு இல்லையா, link Aadhaar status and link Aadhaar அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ லிங்க் ஆதார்ன்றது நீங்கள் வந்து எதுவும் ஆட் பண்ணவே இல்லை, அதாவது PAN கார்டையும் ஆதாரையும் லிங்க் பண்ணல அப்படின்னா இதை கிளிக் பண்ணி நம்ம போயிட்டு லிங்க் பண்ணோம். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம லிங்க் பண்ணியிருக்கோமா இல்லையான்னு செக் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மேலே இருக்கு இல்லையா லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். பேஜ் வந்து லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ பேஜ் லோட் ஆனதையும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் கீழே பார்த்தீங்கன்னா என்டர் the following டீட்டெயில்ஸ்னு கேட்குது இல்லையா? ஒன்று PAN கார்டு கேட்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய PAN கார்டு டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய PAN கார்டு டீட்டெயில்ஸ் நான் PAN கார்டு நம்பரை என்டர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஆதார் நம்பரை பண்ணுங்கள். என்னுடைய ஆதார் நம்பர் நான் என்ட்ரி பண்ணுறேன். ஸோ இது கொடுத்துட்டு அந்த கரெக்டாக நீங்கள் வந்து என்டர் பண்ணதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மிஸ் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த View Link Aadhaar Status பார்த்தீங்கன்னா வந்து ஹைடில் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுடைய நம்பரை டைப் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா View Link Aadhaar Status பார்த்தீங்கன்னா ப்ளூ கலராக நல்லா ஹைட் ஆகாமல் காட்டும். ஸோ இப்போ வந்து கிளிக்குன்னு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய PAN கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த your PAN நம்பர்னு போட்டு already linked given to the Aadhaar அப்படின்ற மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய PAN கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கூட லிங்க் ஆகிருக்கு அப்படின்றது. இது போன்ற வீடியோ வந்து இன்னும் மேல் மேலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.